அந்த பூமி சுத்த சுத்த சூரியனை சுற்றி வருது இல்லை, அப்போ சூரியனில் என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, சூரியனில் மின்காந்த புலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது வடக்கு மற்றும் தெற்கு அப்படின்னு இரண்டு வகையாக இருக்குது. தெற்கு வடக்கு. இந்த தெற்கு வடக்கு இந்த இரண்டு பகுதிகளிலும் மின்காந்த புலனுடைய அச்சு இருக்கும்ல, அந்த அச்சு சுழல ஆரம்பிக்கும். மேற்கிலிருந்து, அதாவது கீழேருந்து மேலே போகும், மேலேருந்து கீழே வரும். நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கே சூரியன் வந்து எந்த விதத்திலும் மாற்றப்படலை, அது அதோடைய அச்சில் தான் சுற்றிட்டு இருக்கு. ஆனால் மின்காந்த புலனுடைய அச்சு என்பது கீழேயும் மேலேயுமாக அது மாறிக்கொண்டே இருக்கும். இதோடைய சுழற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா 11 ஆண்டுகள். ஒரு 11 ஆண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழிருந்து மேல் நோக்கி வேகமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி அந்த மின்காந்த அழுத்தம் இருக்கிற அச்சு அது ரொம்ப வேகமாக சுழந்து வெப்பம் என்பது அதிகமாகி அங்கிருந்து மிகப்பெரிய சூரிய இதில் வந்து புயல் அடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த அச்சு உச்சபட்சமாக போகக்கூடிய சமயத்தில் தான் சோலார் மேக்சிமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேருந்து அப்படியே ரிவர்ஸ் ஆகும், 11 ஆண்டுகள் அப்படியே ரிவர்ஸ் ஆகும். இது வந்து சோலார் மினிமம்னு சொல்லுவாங்க. ஸோ மேக்சிமம் அப்படிங்கிறது உயர் உயர் அளவில் போய் உச்சக்கட்டத்துக்கு போய் அடையிறது, பின்பு கீழே இறங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி வர்றது. ஸோ அப்போ டோட்டலாக சோலார் மினிமம் மேக்சிமம் ரெண்டும் சேர்த்திங்கன்னா 11 11 22 ஆண்டுகள் ஆகும் இந்த ஒரு சுழற்சி ஏற்படுவதற்கு. ஸோ இந்த ஒரு சுழற்சி ஏற்படுறதுல இதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இப்படி நடக்கக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வெப்பம் கூடி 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 அதோடைய உச்சத்துக்கு போகும். அந்த 11வது வருஷத்தில் உச்சத்துக்கு போகும்போது தான் அங்கே மிகப்பெரிய புயல்கள் வரும். சூரியனில் வந்து மிகப்பெரிய வெப்ப புயல்கள் வரும். அப்படி புயல்கள் வந்து அதெல்லாம் வெளியே வரக்கூடிய சமயத்தில் தான் அதிலிருந்து எலக்ட்ரான் புரோட்டான் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வெளியாகி அதிலிருந்து அது சூரியனுடைய அந்த வெளிச்ச கதிர்கள் மேலே பட்டு அது மிகப்பெரிய வெப்பமாக நம்ம வளிமண்டலத்தை வந்து அடையும். அப்படி வளிமண்டலத்தில் அடையக்கூடிய சமயத்தில் தான் அது என்ன ஆகுதுன்னா மின்னூட்டமாக அது மாறி வளிமண்டலத்தில் வந்து அடைஞ்சு வளிமண்டலத்தில் அடையக்கூடிய சமயத்தில் அது எங்கே வந்து பர்டிகுலராக அடையுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த இரண்டு துருவங்கள், வட துருவம் மற்றும் தென் துருவம், அதாவது ஆர்டிக் மற்றும் அண்டார்டிக் என்று சொல்லக்கூடிய இரண்டு பகுதிகளில் நார்த்து போலன் சவுத்து போலன், இந்த இரண்டு இடங்களை வந்து தான் மேக்சிமம் நான் சொல்கிற இந்த பர்டிகுலர் இடத்தை வந்து அது அடையுது. அது அடையக்கூடிய சமயத்தில் வந்து ஒன்று முதல் மின்னூட்டம் செலுத்தப்பட்ட வெப்பம் வந்து ஆக்சிஜனில் படக்கூடிய சமயத்தில் அதில் வந்து சிவப்பு மற்றும் பச்சை மற்றும் இன்னும் சில நிறங்கள் எல்லாமே வெளிப்படும். இதே வந்து ஹைட்ரஜனில் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஊதா மற்றும் நீலம் போன்ற நிறங்கள் வெளியாகும். ஸோ அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி இந்த ஒளி உருவாகுது. ஸோ 2024 நினைக்கிறேன், இதோடைய ஆரம்பம் நவம்பரில் ஆரம்பித்து 2025 இந்த வருஷத்துலலாம் கொஞ்சம் உச்சமாக போயிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வெறும் அந்த துருவ பகுதிகள், கனடா, அலாஸ்கா, இன்னும் வந்து ரஷ்யாவுடைய பகுதிகளை தாண்டி இன்னும் பல்வேறு பகுதிகளில் வந்து இன்றைக்கி வந்து இந்த Aurora என்று சொல்லக்கூடிய வெளிச்சம் என்பது இன்றைக்கி நம்ம கண்ணில் பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட அந்த ஒளியை தான் இன்றைக்கி மக்கள் ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து அது தமிழ்நாட்டில் அந்த அரோராவுடைய வெளிச்சம் தென்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எங்கே தென்படுதுன்னா பிக் பாஸில் தான். பிக் பாஸில் Aurora என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த பெண்ணுடைய பேருக்கு பின்னாடி இதுதான் இருக்குது. Aurora என்றால் துருவ வெளிச்சம் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்கள் தான் வந்து இன்னைக்கு இந்த பூமியில் நடந்துட்டு இருக்குது. அதை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது.